பாட்டி வீட்டு சமையலுமா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்யலான்னா தேங்காய் இல்லாத சட்னி செய்யலான்னு. தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இந்த அடுப்பு பற்ற வச்சிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு போட்டுட்டேன். ஒரு 4 பூண்டு பல், 2 பச்சை மிளகாய். இதை நல்லா வதக்கலாமா. இதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது வதங்கட்டும். லைட்டாக வதங்கினா போதும். வதக்கிக்கலாம். சிம்மில் கம்மியாக தான் வச்சு வதக்குறேன். இது லைட்டாக வதங்கினா போதும். இதை வதங்கிச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது சூட்டில் கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் ஆறட்டும். நம்ம மிக்சியில் அரைக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு உடச்சிக்கடலை இதில் போட்டுக்கலாம். இந்த உடச்சிக்கடலைக்கு தேவையான உப்பு, தேவையான கல் உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா தாளிப்பு, இது சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் சால்ட்டு, கடுகு, கொஞ்சம் 2 சீரகம் போடுவேன். ஒரு பிஞ்சு சீரகம் போட்டுக்கணும் நான் எப்பயுமே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுடலாம். இது வந்து தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி. உடச்சக்கடலை ஒரு 50 போட்டுக்கலாம். நம்ம தேவை இது வந்து ஒரு 3 பேருக்கு தான் செய்திருக்கிறேன். நீங்கள் ஒரு 5 பேர் 6 பேர் செய்யணும். அதுக்கு தகுந்த வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிக்கணும். இது தேவையான பச்சை மிளகா, காரம் கம்மியாக தான் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைனாலும் இது அதிகமாக போடலாம். இதை அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, எல்லாத்துக்கும், நம்ம பூரிக்கு, சப்பாத்தி கூட இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.